வணக்கங்க. என்னோடய பசங்க அமைதியான பசங்க, அடக்க ஒடுக்கமான பசங்க அப்படின்னு சொன்னால் அது பச்சை பொய்யுங்க. ஏன்னா என்னோடய ரெண்டு பசங்களும் அருந்த வாளுங்க. உங்கள் வீட்டு சேட்டை இல்லைங்க, எங்கள் வீட்டு சேட்டை இல்லைங்க, பயங்கரமான சேட்டை பண்ணக்கூடிய குரங்கு பசங்க. செல்போன் அதிகம் நோண்டக்கூடாதுன்னு சொல்லி வச்சுக்கிறேன். அதனால் வந்து விளையாட சொல்லியிருக்கிறேன். ஆனால் அவனுக்கு விளையாடுற நேரம் தான் தப்புங்க. அது பெட்டு மேலே ஏறிட்டு விளையாடுறானுங்க. விளையாடுற நேரம் பார்த்தீங்கன்னா நைட்டு பதினோரு மணிங்க. எல்லா குழந்தைங்களும் ரெண்டு தூக்கம் தூங்கி எந்திரிச்சிருவாங்க. இவனுங்க பாருங்கள், நைட்டு பதினோரு மணிக்கு விளையாண்டுருக்கிறானுங்க. அவனுக்கு சேட்டையும் குறும்பு நாளுக்கு நாள் அதிகரிக்கிறதால குறையதில்லைங்க. பெரிய பையன் சொன்னால் கேட்டுக்குவாங்க. ஆனால் என் சின்ன பையன் பார்த்தீங்கன்னா பார்க்க அமைதியாக இருப்பான். ஆனால் எல்லா சேட்டையும் அவன் தான் பண்ணுவான். இவன் வந்து அவனை சொல்லுவான், அவன் வந்து இவனை சொல்லுவான். இப்போ நடக்கிற சேட்டையெல்லாம் பாருங்கள், நீங்களே பாருங்கள்.
தூக்கம் இல்லையா? மணி எத்தனை? நைட்டு பதினோரு மணி. நாளைக்கு பரீட்சை இருக்குது, ஞாபகம் இருக்குதா? பண்ணி வைக்க போங்க, பள்ளிக்கூடம் போவேனா?